வணக்கம். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு what B L D C motor service பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது நம்ம போட்டது கிடையாது. ஒன் இயருக்கு முன்னாடி வேறு யாரும் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தது. இது ரெண்டாவது முறை நம்மக்கிட்ட கம்ப்ளைண்ட். ஒரு முறை மதர் போர்டு கம்ப்ளைண்ட் வந்தது ஒரு சிக்ஸ் மந்த் முன்னாடி, சர்வீஸ் பண்ணி கொடுத்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் சீல்டு ஆட்டம் கேப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உடஞ்சிருச்சு. எப்படி உடஞ்சிருக்கு பாருங்கள். ஃபுல்லாகவே உப்பு தண்ணி கிணறு, அலுமினிய பாடி உப்பு தண்ணிக்கு செட் ஆகுதுல ஒன்று. நார்மலாகவே அலுமினிய பாடி கொஞ்சம் கொஞ்சமாக அரிக்க ஆரம்பிக்குது. நண்டு கிணத்துல இருந்தாலும் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் நிறையா வரும். ரெண்டாவே வந்துருச்சு. இது எந்த அளவுக்கு இருந்தது இப்படி வந்திருக்கு. புதுசு மாற்றியாச்சு. புது ஆயில் சீல் கேப் வந்து கம்ப்ளீட்டாக மாற்றிட்டோம். புதுசாக மாற்றி இப்போ ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ்க்கு வரும்போதெல்லாம் வயரை வந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்தால் பரவாயில்ல, இல்லை அந்த மோட்டாரில் ஒரு இருபது அடி முப்பது அடி வயர் அதுங்க கட் பண்ண பண்ணல. லாஸ்ட் டைம் வரும்போது மோட்டார் பக்கமே கட் பண்ணி கொண்டு வந்தாங்க. இதில் அவங்களே வ ஃபுல்லாகவே டேப் அடித்து ப்ராப்பராக வைக்க சொன்னோம். முன்ன போனால் தான் டேப் அடிக்கிறாங்க. ஏன்னா தண்ணி உள்ளே போச்சு அப்படின்னா போர்டு போயிடும், காயில் கம்ப்ளைண்ட் இந்த மாதிரி நிறையா வரும். அது சேஃப்டியாக பார்த்துக்கிறது பெஸ்ட்டு. மேலே இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேப் போட்டுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆயிலு, வாட்டர் சீல்டு ப்ளஸ் இந்த ஆயில் சீல்டு கேப்பு எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றியாச்சு. ஏன்னா இதில் இருக்கிறது ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகிருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாலாம் அரிச்சு எடுத்துகிட்டு உள்ள ஸ்ப்ரிங்கெல்லாம் கட் ஆகிடுச்சு. சர்வீஸ் முடிஞ்சது. மூணு இன்ச்சு டெலிவரி மோட்டார் இது. தண்ணி நல்லா அருமையாக தள்ளிக்கிட்டு இருக்கு. மூணு பெனலில் கொடுத்துருக்கோம். இது நாலு பெனலில் ஓடுற மோட்ரு மூணு பெனலில் கொடுத்துருக்கோம். தண்ணி எந்த அளவுக்கு வருது பாருங்கள். ப்ரெஷர் நல்லா அருமையாக வருது. ஆயில் சீல்டு, வாட்டர் சீல்டு, அதுக்கப்புறம் ஆயிலு, ஆயில் சீல்டு கேப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாற்றியாச்சு கம்ப்ளீட்டாக. நல்லா அருமையாக ஒர்க் ஆகிட்டுருக்கு. டெலிவரி கொடுத்துருந்தா டெஸ்டிங்காக நம்ம பேனல்ஸை கடையோட பேனல் தான் கொடுத்துருக்கோம். நல்ல ஃபோர்ஸாகவே தண்ணி போய் குதிச்சிட்ருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.